ஐயா ஐயா இருங்க இருங்க. சகல சீனி சம்சாரம் மாசமா இருக்கு. இருக்கிற பிள்ளைகளுக்கும் பிறக்கிற பிள்ளைகளுக்கும் எந்த கோளாறும் வந்துடக்கூடாது. பிறங்கை மாத்திரம் வலிச்சு விடுங்க.
சரிப்பா.
தாயாகி வளர்த்த கரம் தணல் பட்டு வேகுதடா, கண்மூடி திறக்கும் முன்னே காட்சிகள் மாறுதடா. கோபுரம் சரிந்த பின்னே கோபுர பறவை எங்கே? கோபுரம் சரிந்த பின்னே கோபுர பறவை எங்கே? நில்லாத உலகத்திலே நின்று போக நிழலும் எங்கே? முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
ஏமா நின்றது நிக்க திடீர்னு இப்படி பேசினா ஒரு குடும்பத்துல என்னதாம்மா பண்றது?
இங்க பாருனே, எங்க மாமனார் உசுரோடு இருக்க வரைக்கும் நாங்களும் பொறுமையாத்தான் இருந்தோம். இனிமேல் இருக்க முடியாது. வந்தது வந்தீங்க, சொத்தை பிரிச்சு விட்டு போயிருங்க.
கழுத முண்டா, எந்த நேரத்துல
யோ ஏ மாப்பிள, ஏய்
அடிச்சு
அடிச்சுட்டு அந்த கதியில கிடக்குது.
போயா, ஏய் பெரிய மனுஷன் நாலு பேர் உட்கார்ந்திருக்காங்கல்ல, போய் உட்காரப்பா. ஏமா, என் மச்சான் வாழ்ந்த வாசம் கூட இந்த வீட்டை விட்டு போகல. அதுக்குள்ள வாசப்படி பிரிக்க சொல்லி மல்லு கட்டினா எப்படி? ஏமா அப்படி?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுண்ணே. சொத்தை மூணு பங்கா பிரிச்சு கொடுத்துட்டு போங்க.
ஆமா.
ஏமா, அண்ணன் தம்பி நாலு பேருமா, மூணா பிரிக்க சொல்ற? கடைசியா இருக்க சின்னவன் எங்க போவான்?
அந்த பையன் சொத்தை வித்து தான் படிக்க வச்சாச்சுல. வேணா மாசம் ஒரு வீட்டுல இருந்து சாப்பிட்டு போட்டோம். ஏதோ கல்யாணம் காட்சினாக்கு ஆளுக்கு அஞ்சா பத்தா போட்டு என்னத்தையே முடிச்சு வச்சிடறோம். இதான் எங்களால முடியும்.
ஏய், இது என்னடி கொப்ப விட்டு சத்தம்?
ஏன் அடிக்கிறீங்க?
எதுக்கு அடிக்கிறீங்க?
சொன்னா கேளியா? என்னென்ன மாமா, எங்க அப்பன ஆத்தாலும் பட்டினி கிடந்து வம்பாடு பட்டு சேர்த்து சம்பாரிச்ச சொத்தை இவன் நடுவுல கணக்கு புள்ள மாதிரி வந்து பிரிக்க பாப்பா. நான் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கணுமா?
அவங்க தெளிவா தானே பேசுறாங்க. நிலைமை உனக்கு புரியலையா? ஆத்திரப்படுறதுல அர்த்தம் இல்லையா? போய் உட்காரு போ.
அவ குடும்பத்தை பிரிக்கிறேங்கிறா, என்ன பாத்துக்கிட்டு இருக்கு சொல்லுங்க.
ஏமா, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். மூணு பங்கு மூணு பங்கு சொல்றீங்க. என் பொண்டாட்டி இந்த வீட்டுல தானே பிறந்திருக்கா, அவளுக்கும் பங்கு இருக்குல்ல. அந்த குந்தாணி குறவேஷம் போட்டு வீட்டுல படுத்திருக்கும் போதே எனக்கு தெரிஞ்சு போச்சு. கூட பிறந்தவனுக்காக கட்டின புருஷனுக்கு ஆப்படிக்கிறாளா?
ஏய் சகல, நீ என்னடா புதுசா ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு இருக்க?
ஆமாண்ணே, என் மாமா உயிரோட இருக்க வரைக்கும் ஏதோ கொடுத்ததை வாங்கிட்டு போயிட்டு இருந்தேன். இவனுங்க பொண்டாட்டி பேச்சுக்கிட்டு எதுவும் செய்ய மாட்டானுங்க. நானும் இவனுங்க நம்ப போறது கிடையாது. பொம்பளை பிள்ளைக்கு சேர வேண்டியதை பிரிச்சு கொடுக்க சொல்லுங்க.
டேய், என் மச்சான் மக்கா அவ்வளவு தரம் கட்டவே கிடையாதுடா. அவன் கூட பிறந்த பொறுப்புக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாங்கடா.
செஞ்சா சரி.
நீ வேற நடுவுல
அண்ணே, அவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு சொத்தை மூணு பங்கா பிரிச்சு விட்டுருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க.
ஏய்,
பத்து பெரிய மனுஷர் இடத்துல ஒண்ணும் பேச வேணாம்னு நானும் பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்தா என்னடி ஆளாளுக்கு திமிர்த்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? எங்க அப்பன் செத்ததுக்கு அப்புறம் தகப்பனா இருந்து என் தம்பியை பாத்துக்க வேண்டியது நாங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு ஆளுக்கு ஒரு வீட்டுல சாப்பிடணும் நான் பிச்சைக்கார பையன் நினைச்சுக்கிட்டு இருக்கலாம் அவன? கூட பிறந்த பொறப்படி ரத்தம் கொதிக்குது.
டேய் டேய் தம்பி, இவளுகளை தீத்த அப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு மத்தத பேசுவோம்டா.
தொலைச்சிரும் தொலைச்சு பேசுறேன்.
எங்க அண்ணன் சொன்னதாங்க சரி. சாகர வரைக்கும் நாலு பேர் அண்ணன் தம்பி ஒன்னாதான் இருப்போம்.
ஆ, இங்க பாருங்க, முதல்ல சொத்து பிரிக்கிறது இருக்கட்டும், இவளுகளை தீத்துற வழிய பாருங்க. தலையை முழுகிட்டு போறோம்.
தீர்த்து விட்டு போங்க. எங்களுக்கு எங்க பிள்ளைகளுக்கு ஒரு மொட்டை கிணறு கிடைக்காம போயிரும். அங்க போய் எங்க உசுர மாச்சுக்கிறோம்.
நான் மாயன் செத்த பிறகு அவரோட பிள்ளைய வாழ்க்கையை தொலைச்சு விட்டு அலையுதுன்னு ஊருக்காரங்க நாக்கு மேல பல்ல போட்டு பேசிடக்கூடாதுன்னு நீங்கெல்லாம் பிள்ளை குட்டியோட சந்தோஷமா இருக்குன்னு தானே அப்பனோட ஆசை. மதனிங்க சொன்னது மாதிரியே ஒவ்வொரு வீட்லயும் ஒரு மாசம் ஒரு வீட்டுல நான் சாப்பிட்டுக்கிறேன். ஒரு பொறப்பு இருந்தா உங்களுக்கு தானே நான் தம்பியா பிறக்கணும். சாப்பாடு தானே நம்மளை பிரிக்குது, பொறப்பு நம்மளை பிரிக்கலையே.
பிரசிடண்ட்னே, நம்ம எல்லாரும் பேசி பார்த்தோம்.
சொல்லுங்க. ஆ
இவங்களை சேர்ந்துக்க சேர்ந்துக்கன்னு வாயில சொல்லி பிரயோஜனம் இல்லை.
ஆ
அந்த பிள்ளைய சேர்ந்து வாழ்றதுக்கு மன ரீதியா தயாரா இல்ல.
ஆ
நாம ஏதோ இவங்களை வலுக்கட்டாயமா சேர்த்து வச்சு நாளைக்கு உயிர் சேர்த்து வச்சுன்னா சரியா இருக்காது.
ஆ
என் சின்ன மருமைய வயசுல சின்ன பையலா இருந்தாலும் இன்னைக்கு இந்த குடும்பம் இருக்கிற சூழ்நிலை என்ன செய்யணுமோ அதை சொல்றாங்க.
அது சரி.
நீங்க நம்ம சாதி வழக்கமோ இல்ல நாட்டு வழக்க பிரகாரமோ நீங்களே இருந்து பேசி முடிச்சு விட்டுருங்கண்ணே.
சரிங்க சரிங்க.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தும் கண்ணுக்கு கண்ணாக.
பரமு, பரமு, உனக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த இழப்புக்கு யாராலையும் ஆறுதல் சொல்ல முடியாது. போனவங்களே நினைச்சுக்கிருந்தா இந்த உலகத்துல யாரும் சந்தோஷமா வாழ முடியாது. இங்க சந்தோஷங்கிறது தென்றல் காத்து மாதிரி, சோகங்கிறது சுவாச காத்து மாதிரி. நம்ம வாழ்க்கைய சுவாசிக்க கத்துக்கணும் பரமு.
தங்கம் வைரம் வைடூரியம் இதெல்லாம் மண்ணிலிருந்து கிடைக்கும் சொல்லுவாங்க. எல்லாம் ஒட்டு மொத்தமா இருந்த எங்க அப்பனை மண்ணுக்குள்ள ஓடி போச்சுட்டே.